கொஞ்சம் செலவு ஆகும் லைக் போட. இல்லை வேண்டாம், என்கிட்ட பணம் இல்லை. நான் பணம் கொடுத்து நான் லைக் வாங்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, வேண்டாம். டீலக்ஸ் என்னையோட வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை முடிச்சுப்போம். ரொம்ப குஷியாகிறேண்ணா. இருக்கும் இருக்கும். இவ்வளோ நேரம் நான் பட்ட வேதனை எனக்கு தானே தெரியும், உங்களுக்கு என்ன இப்போ வந்துட்டு அதுதான் சொல்லுவீங்க. டீலக்ஸ் இன்னையோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம கட் பண்ணிக்கலாம், ஓகேவா? ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையை முடிச்சுப்போம். காசு வாங்கிக்கின்னு என்கிட்ட லைக்கே கேட்குறீங்க, அப்படியா பழக்கணும் நம்ம ரெண்டு பேரும். வேண்டாம் டீலக்ஸ், இந்த நட்பு நமக்குள்ள வேண்டாம் டீலக்ஸ், வேண்டாம். நம்ம இன்னையோட முடிச்சுப்போம் எல்லாத்தையும். ஐயோ ஐயோ. வணக்கம் Muthuraman. Okay, how are you அக்கா? மீடியா விங் நல்லா இருக்கேன், ஃபைன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் எவன்டா அதுக்கு கொஞ்சம் செலவு ஆகும்னு சொன்னது பத்தியா? உம் அப்படியே மாத்துறது என் தம்பி சிவா மாதிரி அப்படியே டீலக்ஸு. உனக்கு எத்தனை குழந்தைகள்மா? ரெண்டு குழந்தைகள் அண்ணா. ஆ ரொம்ப குஷி கிஷோரே, பார்த்தீங்க போங்க. சொந்த ஊர் மதுரையாடா? இல்லைங்க, சென்னைங்க. மேடம் சாப்பிட்டீங்களா? இல்லைங்க. நம்பர் அனுப்புங்க டீலக்ஸ். தேவையில்லாத பணம் கொடுத்து வாங்க. சாப்பிட்டீங்களா? பிரவீன் மீடியா சாப்பிடுங்க. ராஜேஷ் சவுதி போதுமா? போதுமா ராஜேஷ்? அப்பா எவ்வளோ ஐட்டங்கள், என்ன என்னன்ற மாதிரி இருக்குது. ராஜேஷ் சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. எவன்டா அது இன்சல்ட் பண்ற இன்சல்ட் பண்ற டீலக்ஸ் இன்சல்ட் பண்ற. ஹாய்ப்பா, நல்லா இருக்கிறீங்களாப்பா? ராஜ கணேஷ் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? எங்கேயோ பார்த்து படிக்கிற மாதிரி இருக்கா?
ஃபைன் அக்கா, ஓகே. ஏ அநியாயம் பண்றீங்களேடா. வானவில் ஃபிஃப்டி ஃபைவ் ஆய் Vanavil fifty triple five sorry Vanavil triple five ஒரு லைக்கை போட்டுருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க வானவில். வணக்கம் சாமியோ, இந்த வீட்டில் ஏதோ கஞ்சியோ கூழோ கிடைக்குமா சாமியோ? இல்லை என்றால் பக்கத்து தெருவுக்கு போகிறேன். கிடைக்கும் கிடைக்கும், கஞ்சி கூழுலாம் கண்டிப்பா கிடைக்கும். கஞ்சி கூழ் இல்ல, சாப்பாடே கிடைக்கும். பாய் தலைக்காணி தண்ணீர் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். எவ்வளவு நேரம் ஆனாலும் லைவ் போடுங்க, பாத்துக்கலாம். எப்பா நீ ஏன்பா லேட்டா வந்த? டீலக்ஸ் அதை சொல்லு முதல்ல. நைன் ஓ கிளாக் தான் லைவ், உனக்கு தெரியாதா? Good night ma'am. Okay Sarvesh, deluxe super. அதே அதே டீலக்ஸ். வாத்தலை வாத்தலை. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்கப்பா? நான் அட்மினா இருக்கேங்க, ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட். ரெயின்போ டீச்சர் கொன்னுடுவேன். பூமிநாதன் அப்படிலாம் பேசக்கூடாது சரியா? ஜாலியா பேசுறீங்கன்னா அது இப்போ எல்லாருமே ஜாலியா பேசுறோம், அதோட நிறுத்திடணும். இந்த ரெயின்போ டீச்சர்லாம் என்ன கூப்பிடக்கூடாது. நான் ஏன்டா ரெயின்போவு, இக்காலி பசங்களா? மேடம் முத்துராமன் ஐடியை நேமால டீலக்ஸை மாத்திட்டு வந்துட்டாரு. இல்லை இல்லை, அவர் அப்படிலாம் பேச மாட்டார், எனக்கு தெரியும். அவர் எப்படி பேசுவார் தெரியும், இவர் எப்படி பேசுவார் தெரியும். லைக் போட்டு விட்டேன் சாமியோ, பக்கத்து தெருவுக்கு போயிட்டு வரையோ சாமி இரியா கொஞ்ச நேரம் ஓடிடுற, அடிக்கடி லைக்கை போட்டு போட்டு ஓடிடுற பக்கத்து தெருவுக்கு. இருக்க முடியல, கால் ஒரு இடம் தங்க மாட்டுது உனக்கு, ஓடிடுற அடிக்கடி. உள்ளே வா, ஓடுறாரு பார்த்தீங்களா? உள்ளே வா. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை லைக் தான் தம்பி வந்திருக்கு? எயிட்டி ஒன்னு.